செம்மணி மனித புதையலுக்கு சர்வதேச நீதி கோரி இடம்பெற்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த போராட்டத்தில் தற்பொழுது யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் அவர்கள்.
இருந்தீங்களா இல்லையா? இருந்தீங்களா இல்லையா? அவ்வளவுதான்.
செம்மணி புதைகுழி போலின்னு காய்ச்சி போட்டு இப்ப வந்து
உங்களோட அரசாங்கம் சொல்லி அது பிரயோசனம் இல்ல. நீங்க தெரிஞ்சு ஐயோ வேணாம் வேணாம் அண்ணா, ஏறுங்க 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 வேண்டாம் வேண்டாம் அண்ணா, கதை வளரும் கதை வளரும் வேண்டாம் ஏறுங்கோ.
எதிர்ப்பை தெரிவிக்க வந்து வேல் வந்து காலாகாலமாக அரசாங்கத்தை அங்கால சொல்ற தமிழ்
இந்த மக்களுக்கு கண்ணீர் துடைப்பதற்காக ஒரு ஒரு கபட நோக்கத்தோடு இங்கு வருகை தந்திருப்பது மக்கள் ஏற்காத காரணத்தினால் மக்கள் அனைவரும் இங்கு வருகை வந்து தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த எதிர்ப்பு நடவடிக்கையானது உண்மையில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர்கள் உண்மையாக சரியானவர்கள் என்று சொன்னால் இந்த நீதியான எங்களுடைய போராட்டத்தை மதித்து நீதியான விசாரணைக்கு சர்வதேசத்தின் தலையீட்டோடு ஒரு நீதியான விசாரணையை கோரி அந்த நீதியான விசாரணையை செய்வதற்கு வலு சேர்க்க வேண்டும் என்கின்ற விடயத்தை இந்த வேளையில் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி.
நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், எங்களை மடைமாற்றி இன்று திரண்டிருக்கும் தமிழ் தேசத்தை குறைத்து
இதுக்கு மட்டும் நாங்க வரா பின்ன யார் உங்களை வந்து எடுத்து காட்டுறது? இந்த கதை காய்ச்சா அப்புறம் ஒரு தரம் பெற மாட்டாங்க.
இந்த எங்களுடைய இந்த வடகிழக்கு தழுவிய இந்த மனித புதைகுலைக்கு எதிர் எதிராகவும் எங்களுடைய நடத்தப்பட்ட இன படுகொலைக்கு எதிராகவும் நாங்கள் இதிலே போராடி கொண்டிருக்கின்றோம். ஐநா மனித உரிமை ஆணையாளர் இங்கு வருகை தர வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய போராட்டத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வேளையிலே எங்களுடைய மக்கள் இங்கே அணிதிரண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே வந்த அமைச்சரும் சரி, இங்கே வந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் உட்பட யாராவது எங்களுடைய தமிழ் மக்களுக்கு நடந்தது இன படுகொலை என்று இதுவரைக்கும் எங்களுடைய தமிழ் எம்பி ரஜீவன் நாங்கள் நான் கேட்டேன், நான் இப்ப கேட்டேன், நீங்கள் பாராளுமன்றத்தில் என்ன கதைத்தீர்கள் என்றால் அவர் எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்கின்றார். இதுவரைக்கும் பாராளுமன்றத்துக்கு நாங்கள் மூன்று பேரை அனுப்பியிருக்கின்றோம் மக்கள் சார்பாக இந்த யாழ் மாவட்டத்திலே. ஆனால் அவர்கள் எங்களுடைய தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று நாங்கள் குரல் கொடுக்கின்றோம். அவர்கள் இதுவரைக்கும் பாராளுமன்றத்தில் தமிழர்கள் விடயம் சார்பாக எதுவுமே கதைக்காது அரசாங்கத்துக்கு தலையாட்டி பொம்மைகளாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் நான் எதிர்ப்பு தெரிவித்தேன். அதுபோன்று பல இளைஞர்களும் இதில் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவர்களை இந்த இடத்தில் விட்டு நாங்கள் இருக்கக்கூடாது இந்த இடத்தில் என்று கலைத்திருக்கின்றோம். அதுதான் எங்களுடைய முடிவு. ஆனால் நாங்கள் தமிழர்கள் எவ்வளவு இன்னல்களுக்கு மத்தியில் எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் எங்களிடம் வாக்கு வேண்டி போனவர்கள், மக்களிடம் வாக்கு வேண்டி போனவர்கள். அவர்கள் வந்து எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை பாராளுமன்றத்தில் எவருமே கதைப்பதில்லை. வெட்டிக்கதை பேச்சுக்காக எங்களை வந்து ஒரு தாங்கள் எங்களை முட்டாளாக்கி கொண்டு தாங்கள் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து கொண்டு இங்கே வந்து போறது எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. நாங்கள் யாருக்கும் எதிராளிகள் அல்ல, இதில் நிற்பவர்கள் யாருமே எதிரிகள் அல்ல. நாங்கள் அனைவரும் சேர்ந்து போகின்றோம். ஆனால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய விடயங்களை பாராளுமன்றத்தில் கதைக்காமல் இருப்பதுதான் எங்களுக்கு வேதனை அளிக்கின்றது. எங்களுடைய மண்ணிலே புதைக்கப்பட்ட இந்த கிருசாந்தி உட்பட்ட அந்த மனித புதைகுழிக்கு பல பெண்கள் பாலியல் வல்லுறவு ஆக்கப்பட்டு இந்த காடுகள் இராணுவத்தால், இலங்கை அரசாங்க இராணுவத்தால் புதைக்கப்பட்டது. இளைஞர்கள் புதைக்கப்பட்டார்கள், சிறுவர்கள் புதைக்கப்பட்டார்கள். அதுக்கான நீதியை நாங்கள் கோருகின்றோம். ஆனால் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்காக குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கான ஆதங்கம். எங்கள் சொல்லுவது தமிழ் அரசியல் தன்மான அரசியல்வாதிகளை நான் சொல்லவில்லை. அரசாங்கத்தோடு இணைந்து அடி செம்புகளாக வேலை செய்கின்ற ரஜீவன் உட்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை தான் நாங்கள் சொல்கின்றோம். அதுதான் எங்களுடைய கருத்தாக இதில் இருந்தது. அதுதான் நானும் அடித்து துரத்தினேன் போறது.
நன்றி அக்கா, நன்றி.